Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ஆப்ரிக்கன் ஸ்டைல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா cassava fufu அப்படின்ற ஒரு ரெசிபி. அது என்னடா இந்த பேரே கசா முசான்னு இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. வாங்க நம்ம ரெசிபி என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். மசாலா வதக்கிடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோலெல்லாம் சீவிருக்கேன். அதையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வந்து நம்ம தனியாலாம் போடுறதில்ல, அதனால தான் மொத்தமாக இதுலேயே வதக்கி அரைச்சிடலாம் அப்படின்னு எடுத்து போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து மிளகாத்தூள், நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இதை வதக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் சிக்கன் சேர்த்துடலாம். ஒரு கிலோ சிக்கன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான். கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அதுங்களே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பாருங்கள், தண்ணி வதங்கி தண்ணி வற்றி அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் வதக்குனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி கவுச்சி வாடிலாம் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சிக்கன் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா மசாலா போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிற மாதிரி குழம்பு செய்கிறேன். அவ்வளோதான். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும், மூடி போட்டுடலாம். நான் வந்து ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவைன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி தோலை சீவிட்டு இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாரை எடுத்துடணும். வெட்டி இருங்க காட்டுறேன்.
ஏன்னா அதை அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நார் நாராக வரும். அதனால் இந்த உள்ள நார் ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப முத்தின கிழங்குல தான் இருக்கும். நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு சின்னதாக போட்டால் பெரிய பெருசாக போட்டால் எப்படி அரைக்குதோ அதையே பொறுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு போட்டால் அரைக்காது அப்படின்னா சின்ன சின்னதாக நீங்கள் வெட்டி போட்டுக்கோங்க. கூடவே தண்ணி அரைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை, வெறும் மரவள்ளி, அதாவது கப்பக்கிழங்கு, அவ்வளோதான். இதை அரைச்சிடலாம். மரவள்ளி கிழங்கை பார்த்திங்கன்னா அரைச்சிட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஊற்றி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்ருவோம். பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்குவோம். கலந்து விடலாம். அதாவது நீங்கள் வந்து கைவிடாமல் கலந்தீங்கன்னா நல்லா அந்த கெட்டி பக்குவம் வலுவலுன்னு வரும். நீங்கள் கை விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக சேர்ந்து ஒரு மாதிரி உருண்டை உருண்டையாக ஆயிரும். அதனால் பார்த்துட்டு கலந்துக்கோங்க. நம்ம அல்வாலாம் எப்படி கிண்டுவோமோ அந்த மாதிரி கிண்டாமல் விட்டுட்டிங்கன்னா நல்லா அடியில் நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் கிண்டுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப ஈஸி தான். சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்க போகிறோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகலை, ஒரு அஞ்சே நிமிஷம் தான் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க எப்படி எப்படியே எடுத்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. கா வாய்க்குள்ள வாய்க்குள்ள போகிறது தான் தெரியுது, தொண்டைக்குள்ளே போகிறதே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், வேறு லெவல். வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. எல்லோரும் இது இந்த சைஸில் ஒவ்வொன்றா சாப்பிட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை நம்ம வந்து நம்ம சேனலில் எல்லாருக்கும் செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி தான் சரி அடுத்த நாளே செஞ்சுட்டேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க பாருங்க. அப்படியே இப்படி எடுத்து அப்படியே குழம்பு, அப்படியே chicken kulambu, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, உங்களுக்கு எந்த குழம்பு நான்வெஜ் குழம்புல எந்த குழம்பா இருந்தாலும் சரி, வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் காரக்குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி நல்லா சுருக்குன்னு இருக்கிற குழம்பு ஒன்று சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே கோழி குண்டு கணக்காக இருக்கு பாருங்க, வழுக்கு வழுக்கு வழுக்குன்னு.
நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா மரவள்ளி கிழங்குல நம்ம களி தான் செஞ்சுருக்கோம். களியில் அழகாக ஒரு chicken kulambu ஊற்றி அப்படியே அந்த தட்டில் போட்டு அதை எடுத்து சாப்பிட்றப்போ அப்படியே நாலா பக்கம் அவ்வளோ ஆசையாக சாப்பிட்டோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தட்டில் போட்டு எல்லாருமே அப்படியே இழு இப்படி இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து அப்படியே இது அந்த குழம்புல அப்படியே தொட்டு அப்படியே வாயில வச்சோன்னு வச்சுக்கோங்க, இங்கே வைக்கிறதான் தெரியுது, இங்கே போகிறதே தெரியல தொண்டையில். அந்தளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரும்பாலும் நம்ம வீட்டுங்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல தாளித்து சாப்பிடுவோம், மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம், மட்டன் சிக்கன் இதெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிடுவீங்களா என்னன்னு தெரியல, ஆனால் நம்ம வீட்டில் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஏன்னா கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் கேரளா சைட்லாம் போனோம்னா மரவள்ளி கிழங்குல கறிங்க இந்த மாதிரி கறிங்க கிரேவிங்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் இது ஒரு ஸ்டைலில் செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். கண்டிப்பாக ஒரு முறையாவது எல்லா நாளும் ஒரே மாதிரி சாப்பிடாம இது மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால சூப்பராக ட்ரை பண்ணி பார்த்தோம். கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் செஞ்சப்போ செஞ்சு பார்த்தேன். முதல்ல இதை நம்ம செஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே கிடையாது. இதுக்கு முன்னாடி செஞ்சு செஞ்சிருந்தா நான் உடனே செஞ்சுருப்பேன். இதை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்து சூப்பராக இருக்கும் தான் இந்த ரெசிபி எப்படியா நம்ம கிச்சனில் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த ரெசிபி செய்யலாம்னு சொல்லி முடிவெடுத்து செஞ்சோம். ரெண்டாவது டைம் செஞ்சப்பவுமே எல்லாருக்குமே அந்த முதல் தடவை சாப்பிட்ட ஆர்வம் தான் ரெண்டாவது தடவையும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருந்துச்சு. நான் chicken kulambu செஞ்சேன், நீங்கள் உங்களுக்கு மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல காரசாரமாக ஒரு குழம்பு வச்சு இந்த மாதிரி cassava fufu செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.